வணக்கம், A&K Buy Sell Properties. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் லேண்ட் ஒன்று விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் பரசேரி டு ஆலூர் போகிற ரூட்டில் ரயில்வே கிராசிங் தாண்டி காட்டுவிளைன்னு சொல்கிற இடத்துல தான் நம்ம லேண்டு லொக்கேட் ஆகிருக்கு. இது பார்த்தீங்கன்னா பரசேரி ஜங்ஷன்லேருந்து 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம லேண்டு லொக்கேட் ஆகிருக்கு. நல்ல ஒரு டிம்போ போகக்கூடிய வழிப்பாதையோடு அமைஞ்சிருக்கு. இதுதான் நம்ம ப்ராப்பர்ட்டி. டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா 53.5 சென்ட் வரும். நல்ல ஒரு ஸ்கொயரான லேண்டு. நம்ம லேண்டோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 100-110 அடி இருக்கும் ஃப்ரண்டேஜ். நல்ல ஒரு பெரிய ஃப்ரண்டேஜோட நல்ல ஒரு ஸ்கொயரான கண்டம். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் லேண்டு, லோ பட்ஜெட்டு தான். இந்த லேண்டுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 1,60,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸுமே நெகோஷியபிள் தான். யாருக்கா இந்த லேண்டு தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துட்டு கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி யாராவது லோ பட்ஜெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் லேண்ட் தேடிட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா பரசேரி ஜங்ஷன்லேருந்து 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வரும். நல்ல ஒரு ஏரியா. ஒரு 5 வருஷம் 6 வருஷம்லாம் போகும்போது நல்லா டெவலப் ஆகக்கூடிய ஏரியா இதெல்லாம். யாருக்காவது இந்த லேண்டு தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துட்டு கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். மேலும் யாருக்காவது இடங்கள், வீடுகள், வீட்டு மனைகள், தோப்புகள், வயல்கள் வாங்கணும் விற்கணுன்னாலும் எங்கள் A&K Buy Sell Properties contact பண்ணுங்கள். A&K Buy Sell Properties Insta பேஜும் follow பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.